கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையின் மூலமாக கர்த்தர் தாமே நம்மை இதுவரைக்கும் ஆலோசனை கர்த்தராய் இருந்து நடத்தி கொண்டிருக்கிறதை நினைத்து மனதார நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான ஒரு புதிய நாளுக்காக காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்காக நாங்கள் உமக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம். இதுவரையிலுமா எங்களை நடத்தி வந்திருக்கிற பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் அப்பா. நேர்த்தியாய் நடத்தி இருக்கிற எங்கள் கர்த்தர் இப்பொழுதும் இந்த நாளின் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து அனுப்புங்க. என்னுடைய பிரயாசங்களிலே பிரயாண கூட இருந்து நடத்துங்க. தாழ்த்துகிறோம். பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பரிசுத்தரே பாவமானாரே பாரமான சிலுவை சுமந்தவரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. காட்டி கொடுத்தான் 30 வெள்ளி காசுக்காகவே கர்த்தன் இயேசுவை கொலை செய்யவே கொண்டு போனாரே. கொல்கோதா மலைக்கு இயேசுவை, கொல்கோதா மலைக்கு இயேசுவை. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளன் போல் குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினார். பரிகாசமும் பசிதாகமும் படும் காயமும் அடைந்தாரே. படும் காயமும் அடைந்தாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. கால்கள் கைகளில் ஆணி பாய்ந்திட கிரீடம் முட்களில் பின்னி சூடிட இரத்த வெள்ளத்தில் கர்த்தர் தொங்கினார். இதை காணும் உள்ளம் தாங்குமோ? இதை காணும் உள்ளம் தாங்குமோ? பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாட்டாரே. உலகத்தின் ரட்சகர் இயேசுவே, உயிர் கொடுத்தார், உயிர் தெழுந்தார். தம்மை நம்பினார் உன்னை கைவிடார். தளராமல் நம்பி ஓடிவா, தளராமல்
நம்பி
ஓடிவா. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாட்டாரே.
இருக்கிற இடங்கள் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல உதடுகளின் கனிகள் ஆகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே நம்ம அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். வாயை திறந்து எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஆண்டவருடைய நாமங்களை சொல்லி ஸ்தோத்திரம் சொல்ல போகிறோம், துதிக்க போகிறோம். கர்த்தர் செய்த எல்லா காரியங்களுக்காக நன்றி சொல்ல போகிறோம். பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ண போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே மை துதிக்கிறோம், வல்லவரே மை துதிக்கிறோம், போதுமானவரே மை துதிக்கிறோம், புதுமையானவரே மை துதிக்கிறோம்.
சகலத்தையும் சிருஷ்டித்தவரே, அண்ட சராசரங்களையும் படைத்து ஆளுகை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேர்த்தியா எல்லாவற்றையும் செய்து முடித்தவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. குறைவில்லாதபடி நடத்துகிறவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். கண்ணீர் துடைக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம். நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். வெற்றி தருகிறவரே, உம்மை துதிக்கிறோம். கூட இருப்பவரே, உம்மை துதிக்கிறோம். துணையாளரே, உம்மை துதிக்கிறோம். தேற்றரவாளனே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். 7 பொன் குத்து விளக்கில் மத்தியில் உலாவுகிறவரே, உம்மை துதிக்கிறோம். அதிசயங்களை காணப்படுகிறவரே, உம்மை துதிக்கிறோம். அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, உம்மை துதிக்கிறோம். யோசனைகளில் பெரியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். பலனுள்ளவனுக்காகிலும் பலனில்லாதவனுக்காகிலும் உதவி செய்கிறது லேசானதையா உமக்கு. அப்படிப்பட்ட உன்னதமான கர்த்தாவே, உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். 7 பொன் குத்து விளக்கில் மத்தியில் உலாவுகிற எங்கள் நல்ல ராஜாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய அன்பிற்காய், தயவிற்காய், கிருபைக்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ராஜா. வியாதிப்பட்ட நேரத்திலெல்லாம் சுகம் தந்தீங்களே, நன்றி. பலவீனப்பட்ட நேரத்திலெல்லாம் பலன் தந்தீங்களே, நன்றி அப்பா. விபத்துகள் வராதபடி பாதுகாத்தீரே, நன்றி. விபத்துகள் வந்தபோதும் ஜீவனை காத்திருக்கிறீரே, நன்றி அப்பா. நன்றி, நன்றி, நன்றி. ஒரு நாளும் குறைவில்லாதபடி அந்தந்த நாளுக்கு அதினதின் தேவையை சந்தித்து வந்த தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா. இரக்கமுள்ளவரே உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாயிருந்தீங்களே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் எங்களை உருவாக்குறீங்களே, நன்றி அப்பா. பலன் இல்லாத நேரத்தில் பலன் தந்தீங்களே, உமக்கு நன்றி. சத்துவம் இல்லாத நேரத்தில் சத்துவத்தை பெருக பண்ணினீரே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம். இந்த வேளையில கூட தகப்பனே, எங்களிலே காணப்படுகிற மீறுதல்கள், அஜாக்கிரதைகள், பாவங்கள், சாபங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தருளுவீராக. உம்மை துக்கப்படுத்தின காரியம், சரீரத்தின் அவயங்களினால் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் இந்த காலை பொழுதுல அப்படி பலிபீடத்தில் வைக்கிறோம். எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை கழுவி நீர் பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தப்படுத்துங்க, கழுவுமுடைய திருரத்தத்தினால் கரை நீங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் கெஞ்சி நிற்கிறோம். எங்களை கழுவி நீர் பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இப்பொழுது கூட பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துங்க. கழுவ ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒரு புதிய அபிஷேகம் இந்த காலை பொழுதுல நிரப்பட்டும் ஐயா. கர்த்தருடைய மகிமை பிள்ளைகளை நிரப்பட்டும். கர்த்தருடைய மகிமை பிள்ளைகளை மூடட்டும் அப்பா, மூடட்டும் ஆண்டவரே, மூடட்டும் ஐயா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க, இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இந்த ஜெப வேளை முழுவதுமாய் ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. நன்மை கிருபை தொடரட்டும், இதிலும் பெரிதானவைகளை காணட்டும். இந்த ஜெப வேளையில எங்களோடு கூட நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். சங்கீதம் 9. சங்கீதம் 9ஆம் சங்கீதம்.
கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பேன்.
உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.
என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும்போது உமது சமூகத்தில் அவர்கள் இடருண்டு அழிந்து போவார்கள்.
நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர்.
ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கரை அழித்து அவர்கள் நாமத்தை என்றென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர்.
சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாழாக்கப்பட்டார்கள். அவர்கள் பட்டணங்களை நிர்மூலமாக்கினீர். அவர்கள் பேரும் அவர்களோட கூட ஒழிந்து போயிற்று.
கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார். தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார்.
அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார்.
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர்.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள்.
சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள்.
இரத்த பலிகளை குறித்து அவர் விசாரணை செய்யும் போது அவைகளை நினைக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார்.
மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சீயோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய இரட்சிப்பினால் களி கூறும்படிக்கு.
தேவரீர் எனக்கு இரங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும்.
ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள். அவர்கள் மறைவாய் வைத்த வலையில் அவர்களுடைய காலே அகப்பட்டு கொண்டது.
கர்த்தர் தாம் செய்த நியாயத்தினால் அறியப்படுகிறார். துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலே சிக்கிக் கொண்டான்.
துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள்.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை.
எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும். ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாயம் தீர்க்கப்பட கடவர்கள்.
ஜாதிகள் தங்களை மனுஷர் என்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பயமுண்டாக்கும் கர்த்தாவே. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் நல்ல ஒரு காலை நேரத்தில் உங்களோடு கூட இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்தும்படிக்கு ஆண்டவர் தந்திருக்கிற காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். மறுபடியுமாய் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இன்றைக்கு வாசிக்க கேட்ட வேத பகுதியில் சங்கீதக்காரனுடைய சங்கீதம் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. தாவீது பாடின சங்கீதம் ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறதையும் ஆணுடைய சத்துருக்கள் துன்மார்க்கர் எவ்விதமாய் ஆவார்கள் என்பதையும் அழகாக இந்த சங்கீதத்திலே பாடியிருக்கிறார் சங்கீதக்காரன். ஆம், இன்றைக்கு நம்ம தியானத்திற்கு ஏதுவாக 10வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். 10வது வசனத்தை, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, நீர் கைவிடுகிறதில்லை, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. கர்த்தரை தேடுகிற சந்ததி, ஆமாம், கர்த்தரை தேடுகிற சந்ததி ஒரு நாளும் கைவிடப்பட்டு போவதில்லை. வேதத்தில் நம்ம ஒருவேளை இன்றைக்கு எல்லா வீடுகளையும் தேவ ஜனங்கள், கிறிஸ்தவ ஜனங்கள் இயேசுவே இவ்வீட்டின் தலைவர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இயேசுவே இவ்வீட்டின் தலைவர்னு போட்டிருப்பாங்க. உண்மையிலேயே இயேசுவே அவ்வீட்டின் தலைவரா இருக்கிறாரா, இல்லை வேற சத்தமும் கேட்குதான்னு பார்க்கணும். இயேசுவானவர் மாத்திரம் அங்கே தலை தங்கி இருக்கிறாரா, இல்லை மற்ற காரியங்களும் தங்கி இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். அவர் மேலே மாத்திரம் நம்ம விசுவாசம் வச்சிருக்கிறோமா, நம்பிக்கை வச்சிருக்கிறோமா, இல்லை வேறு காரியங்களுக்கும் நாம் இடம் கொடுக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஆமா, இங்க சங்கீதக்காரன் அழகா சொல்கிறார், உம்மை நம்புகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை, நீர் கைவிடுகிறது இல்லை. ஆமா, 22ஆம் சங்கீதத்திலையும் இதே போல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 22ஆம் சங்கீதத்தில் நான் வாசிக்கிறேன். 26வது வசனம் பாருங்க. ஆமாம், அவரை நம்புகிற ஜனங்கள், அவரை தேடுகிற ஜனங்கள்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னு அந்த சங்கீதத்தை சொல்லப்பட்டிருக்கு. ஏன் சொல்லிட்டு இருக்கு? அவரை தேடுகிற ஜனம் சொல்லுகிறவங்க என்ன செய்வாங்களா? அவரை துதிப்பார்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் தேடுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையிலே இருக்கட்டும், எப்பவும் அவரை துதித்து கொண்டே இருப்பார்கள். கர்த்தருக்கு மகிமை செலுத்தி கொண்டு இருப்பார்கள். சரிதானா? ஆமாம். இன்னும் சங்கீதக்காரன் அழகா 22ஆம் சங்கீதக்காரன் 34ஆம் சங்கீதத்தில் வந்தீங்கன்னா கர்த்தரை தேடுகிறவர்கள் துதிப்பார்கள் அப்படின்னு 22ல் பார்த்தோம். 34ல் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படின்னு பார்க்குறோம். ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படின்னு பார்க்குறோம். ஆமாம், 105வது சங்கீதத்தில் வாசி பார்க்கும்போது கர்த்தரை தேடுகிறவருடைய மனசு உள்ளம் மகிழ்வதாக, மகிழ்வதாக அப்படி எழுதப்பட்டிருக்கு. ஆக கர்த்தரை தேடுகிறவர்கள் ஆமாம் என்ன செய்ய மாட்டாங்க? அவங்க ஆண்டவரை துதித்து கொண்டே இருப்பாங்க. அப்போ அந்த எல்லைக்குள்ளே அவங்க இருக்கிற இடத்துக்குள்ள துதியின் சத்தம் மட்டும்தான் கேட்கும். ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்போ கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் மகிழ்ந்திருக்கும், மகிழ்ந்திருக்கும். சரி, இன்னும் நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே போகலாம். அதே சமயத்தில் கர்த்தரை தேடுகிற ஜனங்களுக்கு அவன் சில காரியங்கள், நெருக்கங்கள், பாடுகள் வராமல் இருக்காது, வரும். வராதுன்னு சொல்லக்கூடாது, வரும். வந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவர்களை அவர் விடுவிக்க அவர் போதுமானவர், அவர் போதுமானவர். நீங்க எபிரேயர் நிருபத்தில் ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. எபிரேயர் நிருபத்தில் 11வது அதிகாரத்தில் 6வது வசனத்தை நம்ம வாசிக்கிறேன். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர் என்றும் ஆமாம் விசுவாசிக்க வேண்டும். சரி, அப்போ அவர் தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர். அதே சமயத்தில் பலன் அளிக்க முடியாது அவரால அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நெருக்கம் வரும்.
தானே? அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது, இருதயங்களை மகிழ பண்ணுவார். அது மாத்திரமல்ல, அவரை துதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம், அவர்கள் தேடுகிற ஜனங்கள் நன்மை வராது அப்படிங்கிற சொல்லக்கூடிய அளவிற்கு நெருக்கங்களை சத்துரு கொண்டு வந்து போடுவான். எப்படி அப்படின்னு நீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா, பைபிளில் நிறைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நிறைய எக்ஸாம்பிள் கர்த்தரை தேடுகிறவர்கள் எப்படி இருப்பாங்க பாருங்க. நம்ம அனனியா, மிசாவேல், அசரியா, இந்த மூணு பேருடைய லைஃப்பை எடுத்துக்கோங்களேன். மூணு பேருமே ஆண்டவருக்கு முன்னாடி தங்களை சுத்தமாய் காத்து கொண்டவர்கள், பரிசுத்தத்தை காத்து கொண்டவர்கள், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினவர்கள், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள், அவரையே துதித்து கொண்டிருக்கிற ஜனங்கள். தங்களிடத்துல ராஜாவின் போஜனம் தீட்டுப்படுத்தி விடக்கூடாது என்பதில் கரிசனையாய் கரெக்டாக இருந்தவங்க. அந்நிய ஆராதனையும் கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிற பொற்சிலையை முதற்கொண்டு அவங்க என்ன செய்யலைன்னா அதை ஆமாம் பணிந்து கொள்ளவில்லை. ஆனால் கம்ப்ளைண்ட் போகுது. என்ன கம்ப்ளைண்ட்டு போகுது? ஆமாம் பாருங்க, எல்லாரும் ட்ரம் செட்லாம் ஒலிக்கும் போது, வாத்திய கருவிகள் இசைக்கிற பொழுது பணிந்து விழுந்து குனிந்து நாம் அவரை நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட இவங்க பண்ணலை. இவங்க ஏன்னா இவங்க கர்த்தரை தேடுகிற சந்ததி. அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, அந்த வார்த்தை தான் ஸ்பெஷல். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை என்ன செய்வார்? எங்களை விடுவிப்பார். விடுவியாமல் போனாலும் பாருங்க, கர்த்தரை தேடுகிற பிள்ளையுடைய வாழ்க்கையில உபத்திரம் வருது, 7 மடங்கு அக்கினி வருது. ஆனால் உறுதியாய் பற்றி கொண்டபடியினாலே 3 பேரையும் அக்கினி மோந்து கூட பார்க்கல. அக்கினி வாசனை அவங்க மேல இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கர்த்தரை தேடுகிறவர்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்யக்கூடிய நன்மைகள் எத்தனை, எவ்வளவு பாருங்க. உம்மை நம்புகிறவர்களை நீர் ஒரு நாளும் கைவிடுகிறதில்லை. நம்பிக்கையை கர்த்தர் பேர்ல வச்சிருந்தாங்க. ஆமா, கர்த்தர் பேர்ல வச்சிருந்தாங்க. இதே போலதான் தானியேலுடைய வாழ்க்கையிலேயும் அவர் வாழ்க்கையிலும் பாருங்க, தனக்கு விரோதமாகவே ஸ்பெஷல் சட்டம் போட்டிருந்தாலும் பொறாமையினால தான் இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் தான் முன் செய்து வந்தபடியே கர்த்தரை தேடுகிறதை விடலை. பாடுதான், கஷ்டம்தான், அப்படி செஞ்சா சிங்கக்கெபி ரெடியா இருக்கு. ஆனாலும் கர்த்தரை தேடுகிறதை விடவே இல்லை, விடவே இல்லை.
இப்ப தேடுகிறதுனா என்னது? நம்முடைய வீடுகளில் குடும்ப ஜெபம் சொல்றோம். குடும்ப ஜெபம் காலையில ஒரு பாடல், ஒரு பகுதி, சின்ன ஜெபம் பண்ணிட்டு நம்முடைய பணிகளை செய்ய துவங்குறோமா? மாலையில ராத்திரியில வீட்டுக்கு வந்த பிறகு எல்லாம் நித்திரைக்கு போகிற நேரத்துல ஒரு பாடலை பாடி கர்த்தரை தேடுகிறோமா? நன்றி சொல்லுகிறோமா? இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்குள்ள வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. கர்த்தரை நம்புகிறவர்களை அவர் ஒரு நாளும், அவரை தேடுகிறவர்களை ஒரு பொழுதும் கைவிடுகிறதே இல்லை. அவர்களுக்கு அவர் பாதுகாப்பும் மரணம் கோட்டையுமாயிருக்கிறத மறந்துடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு அது குறைஞ்சிருச்சுன்னு சொல்லணும். மற்ற காரியங்களுக்கு கொடுக்கிற நேரங்கள் அதிகம், ஆனால் ஆண்டவரை தேடுகிற விஷயங்களுக்கு கொடுக்கிற நேரங்கள் ரொம்ப குறைந்து போயிருக்கிறோம். ஆமா, யோசுவா அழகா சொல்லுவாரு, அப்ப நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் அப்படின்னு சொல்லுவார். அப்ப அவரை மாத்திரம் தான் நாங்கள் சேவிப்போம். சரி, ஏசாயா சொல்லுவார், நானும் கர்த்தர் எனக்கு தந்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனையின் தேவனாகிய கர்த்தராலே அடையாளங்களாக, அற்புதங்களாக, சாட்சிகளாக வைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ கர்த்தரை தேடுகிற சந்ததி ஒரு நாளும் குறைவுபட்டு போகிறதில்லை. அவர்களை கர்த்தர் கைவிடுகிறதும் இல்லை. நெருக்கம் வரலாம், உபத்திரம் வரலாம், பாடு வரலாம், இதெல்லாம் ஒரு லிமிட்டுக்குள்ள நிற்கும், அதுக்குள்ள தாண்டி வராது. கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு லிமிட்டோட தான் நிற்கும், உள்ள ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவத்தை மாற்றிக்கொள்வோம். கர்த்தரை தேடுகிற சந்ததியாக இருக்கிறோமா? கர்த்தரை தேடுகிற சந்ததியை கர்த்தர் கைவிடுகிறதில்லை என்று விசுவாசிப்போம். விசுவாசித்தால் போதும். நீங்கள் எதெல்லாம் நீங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறீங்களோ இதுவரைக்கும் வராமல் இருக்கலாம். அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் கர்த்தர் மகிழ்ந்திருக்கும்படி தந்து நடத்துவார். ஒரு குறையும் வைக்க மாட்டார். அவரை தேடுகிற ஜனங்களுக்கு சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் தந்து நடத்துவார். ஆகவே விசுவாசத்தை விட்டுறாதீங்க. கர்த்தரை தேடுகிற விஷயத்துல குறைந்து போயிடாதீங்க. துதியின் சத்தம் கேட்கட்டும். உங்க உள்ளத்துல மகிழ்ச்சியை கர்த்தர் தந்து நடத்துவார். மாத்திரமல்ல, அவரை தேடுகிற ஜனங்களுக்கு அவர் வச்சிருக்கிற நன்மை பெரியது. அதையும் சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்வார். அந்த விசுவாசத்தோடு இன்றைக்கு உங்க பணிகளுக்கு போங்க. கர்த்தரை தேடுகிற விஷயத்துல ஒரு நாளும் குறைவு வச்சிடாதீங்க. கர்த்தர் உங்களை நிறைவாய் நடத்துவாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை பொழுது உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளின் காலை பொழுதுல உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்க கொடுத்த கிருபைக்காக நன்றி. உம்மை துதிக்க, உம்முடைய வார்த்தையை கேட்க நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் நன்மையினால கிருபையினால முடிசூட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதில் ஒரு சுகம் உண்டாகட்டும். உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு அற்புதத்தை காண செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை காண செய்யுங்க ஆண்டவரே. என் தேவன் நீர் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் கூட இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற பிள்ளைகள், ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. பாவ பழக்க வழக்கத்தில் சிக்கி இருக்கிற பிள்ளைகள், அதிலிருந்து வெளிவரணும்னு நினைக்கிற பிள்ளைகள், வெளிவர முடியாதபடி அந்த அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் விடுவித்தருளுவீராக. ரட்சிப்புக்குள்ள வரட்டும் ஐயா. உம்மோடு கூட நெருங்கி ஜீவிக்க உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தெளிவை கொடுங்க. தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளை உடைய கரத்தில் கொடுக்கிறோம். அரசு தேர்வு எழுதுகிற பிள்ளைகள் எல்லாம், பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகள் எல்லாம் என் ஆண்டவரே நல்ல ஞானத்தினால ஞாபகத்தினால நிறைத்து வழி நடத்துவீரா. படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வேலைகள் கிடைக்கட்டும் ஐயா. வேலைக்காக பிள்ளைகள் எடுக்கிற முயற்சிகளை என் ஆண்டவர் ஆசீர்வதிங்க. நல்ல வேலை, படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற ஒரு வேலையை கொடுத்து பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும், கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. என் தேவ நன்மையானவைகளை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் காணப்படுகிற போட்டி பொறாமைகள், பிரிவினைகள், பகைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. குடும்பங்களுக்குள் ஐக்கியம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். ஆண்டவர் பெரிய காரியங்களை நீர் செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், கையிட்டு செய்கிற எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள், மந்த நிலைமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு விருத்தி உண்டாகட்டும், விளைச்சல் பெருகட்டும்.
தரித்திரங்கள் மாறட்டும் ஐயா. கடன்களை அடைக்க புதிய வாசலை திறங்க. பிள்ளைகளுக்கு நியாயமாக வர வேண்டியவர்கள் வந்து சேர உதவி செய்யுங்கப்பா. வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு கட்டத்திலையும் பிள்ளைகளுக்கு எல்லா காரியத்தை நேர்த்தியாய் செய்து கொடுத்து குறித்த நாட்களில் வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்கப்பா. சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. எந்த தடை இல்லாதபடி வேகமாக பணிகள் நடக்க உதவி செய்யுங்க. வீடை கட்டி பாதியில் போட்டு பண வசதி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுடைய கரத்தில் கொடுக்குறோம். புதிய வாசலை திறந்து வீட்டை கட்ட என் ஆண்டவர் கிருபை செய்யுங்க. நீங்கள் செய்ய போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை உடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் தொடரட்டும். இதிலும் பெரிதானவைகளை காணட்டும். இன்னைக்கு பிள்ளைகள் எங்கே போறானாலும் சரி, இப்படி சமூகமும் செல்லட்டும், இப்படி பாதுகாப்பு உண்டாகட்டும். எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க. கோர்ட்டு கேஸு காரியங்களில் பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கட்டும், நியாயம் கிடைக்கட்டும். பிள்ளைகளுக்காக ஆண்டவர் வழக்காடுங்க. நன்மை கிருபையும் தொடர செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
பிரியமானவர்களே, ஒரு நாள் நடக்கிற அந்த காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்கள். மீண்டும் நாளைக்கு காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளை உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.